நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் அகவிலைப்படி உயர்வு அரியர் பற்றி சற்று முன் வெளியான ஐந்து புதிய தகவல். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது? இதன் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அகவிலைப்படி உயர்வு மார்ச் மாதம் அறிவிக்கப்படுகிறதா? இதன் மூலமாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் எந்த வகையில் கூடுதல் அடிப்படை சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தில் மாற்றங்கள் இருக்கும்? அதேபோல் இதற்கான வழங்கக்கூடிய அறிவிக்கக்கூடிய தேதிகள் எதுவும் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். ஆண்டிற்கு இரண்டு முறை அகவிலைப்படியில் மாற்றங்கள் செய்யப்படுகிறது. ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் இந்த திருத்தங்கள் அமலுக்கு வருகின்றன. அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான விலை மாற்றங்களின் அளவீடான தொழில்துறை தொழிலாளர்களுக்கான அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டின் ஏஐசிபிஐ ஐடபிள்யூ அடிப்படையில் அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணங்கள் தீர்மானிக்கப்படுகின்றன. அகவிலைப்படி உயர்வு மூன்று சதவீதமாக இருக்கும் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது ஊழியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசாக இருக்கும். மார்ச் பத்தாம் தேதிக்குள் அரசாங்கம் அகவிலைப்படி அதிகரிப்பை அங்கீகரிக்கக்கூடும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அரசாங்கம் டிஏ உயர்வுக்காக தேதியை இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை என்றாலும் ஹோலி பண்டிகைக்கு முன் அரசு அகவிலைப்படியை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. தற்போது மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் ஐம்பத்தி மூன்று சதவீதம் அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணத்தை பெற்று வருகிறார்கள். அகவிலைப்படி மூன்று சதவீதம் அதிகரிக்கப்பட்டால் மொத்த டிஏ மற்றும் டிஆர் ஐம்பத்தி ஆறு சதவீதமாக உயரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அகவிலைப்படி அதிகரிப்பு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வரும். ஆகையால் ஜனவரி முதலான டிஏ அரியர் தொகையும் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு கிடைக்கும். அகவிலைப்படி மூன்று சதவீதம் அதிகரித்தால் பதினெட்டாயிரம் ரூபாய் அடிப்படை ஊதியம் பெறும் ஊழியர்களுக்கு மாதம் மாதம் அகவிலைப்படி ஐநூற்றி நாற்பது ரூபாய் அதிகரிக்கும். நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கு மாதத்திற்கு சுமார் ஆயிரத்தி இருநூறு உயர்வு கிடைக்கும். இது ஒரு வருடத்தில் பதினான்காயிரத்தி நான்கு நானூறு அதிகரிப்பு இருக்கும். ஓய்வூதியதாரர்களுக்கும் அகவிலைப்படி நிவாரணத்தில் சமமான அதிகரிப்பு கிடைக்கும். உதாரணமாக முப்பதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் மாதாந்திர அடிப்படை ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலை நிவாரணத்தில் தொள்ளாயிரம் ரூபாய் அதிகரிப்பு இருக்கும். இதன் மூலமாக அரசு ஊழியர்களுக்காக வருடத்திற்கு இரண்டு முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் வந்து அகவிலைப்படி உயர்வில் திருத்தங்கள் செய்யப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் அகவிலைப்படி உயர்வு வந்து ஜனவரி மாதம் அறிவிக்கப்பட வேண்டும். அதற்கான அறிவிப்பு குறிப்பாக வந்து அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில் வந்து மாற்றங்கள் செய்யப்படுவதால் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடுவதற்கு தாமதங்கள் ஏற்படலாம். ஏஐசிபி தரவுகளின் அடிப்படையில் வந்து இந்த வருடம் மூன்று சதவீதம் அகவிலை அகவிலைப்படி உயர்வு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. குறிப்பாக அவ்வாறு மூன்று சதவீதம் அதிகரிக்கப்பட்டால் மொத்தம் ஐம்பத்தி ஆறு சதவீதம் அகவிலைப்படி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளன.
அதேபோல் அடிப்படை சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய் பெறும் ஊழியர்களுக்கு ஐநூற்றி நாற்பது ரூபாய் அதிகரிப்பு கிடைக்கும். ஓய்வூதியதாரர்களுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் அதிகரிப்பு இருப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இந்த கணக்கீட்டின் அடிப்படையில் வந்து அகவிலைப்படி உயர்வு பற்றிய அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியிடும் பட்சத்தில் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் பென்ஷன்தாரர்களுக்கு அகவிலைப்படி உயர்வில் என்ன வகையான மாற்றங்கள் இருக்கும் என்பதும் உறுதிப்படுத்தப்படும். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷன் பதிவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.